உலக மக்களின் பார்வையில் என்றும் இணைந்து இருப்பது மாநகர பார்வை. தினந்தோறும் காண தவறாதே.
நமக்கு நாமே திட்டத்தின் கீழ் நாற்பத்தி ரெண்டு லட்சம் மதிப்பீட்டில் பாகலூர் தேர்பேட்டை சாலை பணிக்கு பூமி பூஜை, ஒன்றிய குழு தலைவர் பங்கேற்பு. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட பாகலூர் தேர்பேட்டை பகுதி தேரோடும் பிரதான சாலை புதுப்பித்தல் பணிக்கு பூமி பூஜை இன்று ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணி அளவில் நடைபெற்றது. இந்த பூமி பூஜையில் ஓசூர் ஒன்றிய குழு தலைவர் சசி வெங்கடசாமி, பாகலூர் ஊராட்சி மன்ற தலைவர் வி டி ஜெயராமன் ஆகியோர் பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தனர். இந்த சாலை நமக்கு நாமே திட்டத்தின் கீழ் நாற்பத்தி ரெண்டு லட்சம் மதிப்பீட்டில் தரமான தார் சாலை அமைக்கப்படுகிறது. இந்த நிகழ்ச்சியில் துணைத் தலைவர் Srinivasa Reddy, councillor Muniraj, contractor R Venkatesh மற்றும் ஊராட்சி மன்ற குழு உறுப்பினர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் என ஏராளமானோர் பங்கேற்றனர்.
दादा.